தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பெரியார் எதிர்ப்பின் மூலமாக, ராமசாமி எதிர்ப்பின் மூலமாக நாம் தமிழர் கட்சி பலன் அடைந்திருக்கிறதா, பாதிப்பை அடைந்திருக்கிறதா? பெரியார் எதிர்ப்பை கையில் எடுத்தவர்கள் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ததே கிடையாது. பெரியாரை தொட்டவன் கெட்டான் அப்படின்னு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், திமுக அனுதாபிகள், இந்த டிராவிடியன் ஸ்டாக்ஸ் வந்து கடந்த 15 நாட்களாக சொல்லிக் கொண்டிருக்காங்க. யாரெல்லாம் திமுகவை எதிர்த்தார்களோ அவர்களெல்லாம் திமுகவோடு சரணாகதி அடைந்ததுதான் திமுகவுடைய வரலாறு. பெரியாரை எதிர்த்தவர்கள் தமிழ்நாட்டு அரசியல் காணாமல் போனதுதான் திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு என்று சொல்றாங்க. கடந்த ஒரு மாத காலமாகவே இந்த யுத்தம் போய் கொண்டிருக்கிறது. பெரியார் என்கிற பிம்பத்தை நான் உடைக்காமல் விடமாட்டேன். சும்மா இல்லை, கருத்தியல் ரீதியாக பெரியார் தமிழ் சமூகத்திற்கு என்னென்ன தவறுகளை செய்தார். ஒரு மனிதன் இருக்கான் அப்படின்னா, அவன் பொது வாழ்க்கைக்கு வர்றான்னா அவனுடைய அடிப்படை என்னவா இருக்கணும் அப்படின்னா, அவன் அந்த சமூகத்து மக்கள் பேசக்கூடிய மொழியை நேசிக்கணும். யார் ஒருவனுக்கு மொழி பற்று இருக்கிறதோ அவனுக்கு தான் மொழி. எவன் ஒருவன் அந்த மொழியை நேசிக்கிறானோ அவன் தான் அந்த மொழி பேசக்கூடிய மக்களை நேசிப்பான். எவன் அந்த மக்களை நேசிக்கிறானோ அவன் தான் அந்த மக்கள் வாழக்கூடிய மண்ணை நேசிப்பான். எவன் அந்த மண்ணை நேசிக்கிறானோ அவன் தான் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய வளங்களை நேசிப்பான். அந்த வளங்களை காக்க, அந்த மொழியை காக்க, அந்த இனத்தை காக்க, அந்த மண்ணை காக்க தனக்கென்று ஒரு தலைவன் வேணும்னு நினைப்பான். அந்த தலைவன் அந்த இனத்திலேயே பிறந்துக்கணும்னு நினைப்பான். அப்போ இந்த எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருப்பது மொழிப்பற்று. அந்த மொழிப்பற்றே ராமசாமிக்கு இல்லை. ஏன்னா ராமசாமி அந்த தமிழ் மொழியை சார்ந்தவரும் இல்லை, தமிழ் இனத்தை சார்ந்தவரும் இல்லை. அவரே அவரை தெலுங்குன்னு தான் அழைச்சிருக்காரு. அது இல்லாமல் தமிழை சனிய, உன் தமிழில் என்ன இருக்குது, தமிழ் காட்டுமிராண்டி மொழி, வேலைக்கார்ட்ட கூட ஆங்கிலத்தில் பேசு, தமிழ் தமிழர்னு திரியிறவன்லாம் வந்து கிறுக்கன், பாரதி ஒரு கிறுக்கன், சிலப்பதிகாரம் ஒரு ஆபாச குப்பை, அருவருக்கத்தக்க வகையில் இவ்வளவு கேவலமாக ஒரு மொழி குறித்து பேசியவருக்கு அந்த மொழியுடைய மக்கள் குறித்தும் அந்த மக்கள் வாழக்கூடிய நிலம் குறித்தும் எதுவுமே இல்லை. அதை அவரே சொல்றார், எனக்கு தேச அபிமானமோ மொழி அபிமானமோ இனாபிமானமோ கிடையாது. பற்றுன்னு சொல்கிறோம், அவர் அபிமானங்கிறாரு. இப்போ அந்த அந்த பற்றே இல்லாதவர், அந்த மொழிப்பற்றே இல்லாதவர், இனப்பற்றே இல்லாத ஒருத்தர் எப்படி இந்த மொழிக்காக இனத்துக்காக உழைச்சாரு அப்படின்னு சொல்ல முடியுங்கிற கேள்வியை தான் அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பியிருக்காங்க. இப்போ சீமான் அவர்கள் அண்ணன் எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதவங்க, அவர் எழுப்பிய அந்த வார்த்தைகளுக்கு பதில் சொல்ல முடியாதவங்க, இப்போ பெரியார் என்ன எப்படி இப்படி தெரியுமா, பெரியார் அப்படிப்பட்டவர் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய, சீமானன் எடுத்து வச்ச எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. சரி, இதுக்கப்புறம் இந்த ஒரு மாதத்தில் இது நாம் தமிழர் கட்சிக்கு பலன் அளிச்சிருக்கா, பாதிப்பை உருவாக்கியிருக்கான்னு சொல்லி நாம் ஒரு அலசல் பண்ணோம். அதில் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு இருந்த செல்வாக்கை விட இந்த ஒரு மாத காலத்தில் 2 மடங்கு நாம் தமிழர் கட்சி மீதான மதிப்பும் மரியாதையும், நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் செய்தவர்கள் கூட இந்த நிலைப்பாட்டை மாறி நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. சொல்லப்போனால் இப்பொழுதுதான் நாம் தமிழர் கட்சி ஒரு கோர் அரசியலை, ஒரு கோர் பாலிடிக்ஸை ஒரு சென்டர் பாயிண்ட்ல செய்ய ஆரம்பித்திருக்கிறது என்பதை முழுமையாக புரிந்து கொள்ள முடிகிறது. இதை எல்லாவற்றையும் தாண்டி 70 வழக்கு, தமிழ்நாடு முழுமைக்கும் வந்து வழக்குகள், புகார்கள், ஆர்ப்பாட்டங்கள், விமர்சனங்கள், கருத்துகள், இது எல்லாம் வைத்தது நாம் தமிழர் கட்சிக்கு ஊடகத்திலையும் சமூக வலைதளங்கள்லையும் அது பெரிய அளவில் என்ன சொல்றது ட்ரெண்டிங்காக மாறியிருக்கிறது. சீமானை தவிர்த்து விட்டு அரசியல் செய்ய முடியாதுங்கிற இடத்துல திராவிட இயக்கம் வந்து நிற்குது. இப்போ அண்ணன் சீமானவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதவங்க புதிய புதிய கதைகளை எழுத தொடங்கியிருக்காங்க. இந்த கதை புதுசாக இருந்த கதை கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷமாக எழுதிட்டு இருக்காங்க. பெரியார் மட்டும் இல்லைன்னா பெரியார் என்னென்ன பண்ணியிருக்கார் தெரியுமா? பெரியார் இல்லைன்னா saattai duraimurugan இப்படி உட்காந்து பேச முடியுமா? இந்த பேண்ட் செட்டு போட்டது யாரு? பெரியார். அது இந்த வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவார்ல, முத முதல்ல எங்கள் ஊரில் பேண்ட் போட்டது யாரு? யாரு? பேண்ட் அந்த பேண்ட் இல்லையா? முத முதல்ல கால் டவுசர் போட்டது எங்கள் தாத்தா, ஜாண்டெக் சட்டி போட்டது என் அப்பா அப்படிங்கிற மாதிரி பெரியார் மட்டும் இல்லைன்னா நீ பேண்ட் போட்டிருப்பியா, நீ டவுசர் போட்டிருப்பியா, பெரியார் மட்டும் இல்லைன்னா நீ படிச்சிருப்பியாங்கிறாங்க. பெரியார் தான் முத முதல்ல அப்போ ஏபிசிடியை கண்டுபிடிச்சாரோ, அவர் தான் ஆனாவனாவை கண்டுபிடிச்சாருன்னு கேட்டால் பெரியார் தான் ஏன் படிக்க வச்சாருங்கிறாங்க. ஐயோ, பெரியார் எங்கேயா படிக்க வச்சாரு? ஏதாவது ஆதாரத்தை காட்டு. பெரியார் தான் படிக்க வச்சாரு, பெரியார் தான். சரி, ஏதாவது கல்லூரியில் பெரியார் தொடங்கியிருக்காரா தமிழ்நாட்டில்? பெரியார் பிறந்தது எனக்கு தெரிஞ்சு 1879. அதுக்கு முன்னாடி பெரியார் பிறக்கல, அதுதான் டேட்டா எனக்கு தெரிஞ்சு 1879. 1879 பெரியார் பிறக்கிறார். பிறந்த உடனே ஒருத்தர் வந்து பள்ளிக்கூடங்களையும் கல்லூரியும் கட்டிட முடியாது. ஒரு 20 வயசாக தான் இருக்கும் ஒரு பொது வாழ்க்கை அவருக்கு. 19 வயசாக கல்யாணம் பண்ணியிருக்காப்புல. கல்யாணம் பண்ணும்போது அவருக்கு 19, கல்யாணம் பண்ண நாகம்பிக்கு 13 வயசு, பொருந்தா திருமணம். ரெண்டாவது ஒரு திருமணம் பண்ணார் இல்லையா, அது இவருக்கு 72, அந்த அம்மாவுக்கு 32, அதுவும் பொருந்தா திருமணம். முதல் திருமணம் அந்த அம்மாவுக்கு வயசு கம்மி, சின்ன பொண்ணு. ரெண்டாவது திருமணம் இவருக்கு வயசு அதிகம். சரி, அது கூட பர்சனல் விட்டுருவோம். 25 வயசுல வர்றாரு, பொது வாழ்க்கை வரான்னு வச்சுக்குவோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு 1917 தான் தமிழ்நாட்டில் நீதி கட்சி தொடங்கப்படுறாங்க எனக்கு தெரிஞ்சு. 24க்கு பிறகு தான் திராவிட இயக்கம், திராவிட மகாசன சபை, அயோத்திதாச பண்டிதர் வந்து 1890 காலகட்டத்தை தொடங்கியிருந்தாலும் கூட 1924க்கு பிறகு தான் திராவிட இயக்கமாக மாறுது. 35க்கு பிறகு தான் பெரியாருக்கு தலைவராக மாறாரு. அப்போ 1935க்கு பிறகு தான் பெரியார் தலைவராக வர்றாருன்னா அதுக்கப்புறம் தானே பெரியார் கல்லூரிகளை பள்ளிகளில் தமிழ்நாட்டை தொடங்கினா சொல்கிறீங்க.
தமிழ்நாடு முழுமைக்கும் இன்னைக்கும் அந்த கல்லூரியிலும் பள்ளிக்கூடமும் இருக்குது. பெரியார் தொடங்கிய ஏதாவது ஒரு பள்ளிக்கூடம் கல்லூரி சொல்லுங்க. பெரியார் மணியம்மை பேரில் பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் தொடங்கிய கல்லூரி இல்லை. அது இந்த எஸ்ஆர்எம், எஸ்ஆர்எம்சி, பனிமலர் மாதிரி அவரும் தனியார் கல்லூரி பள்ளிக்கூடங்களை வச்சிருக்காரு. 64க்கும் மேற்பட்ட நிறுவனங்களுக்கு 1952 ஆரம்பிக்கப்பட்ட பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள். அது பிரைவேட்டு ஒரு நிறுவனம். ஒரு பெரியார் ஒரு முதலாளியாக இருந்து மணியம்மைட்ட அந்த முதலாளியை கொடுத்து திருப்பி அது வீரமணிகிட்ட போய் இப்போ அவர் மகன் அன்புராஜ்கிட்ட போயிருக்குது. அது ஒரு கம்பெனி. அதை விடுத்துட்டு பெரியார் தனியாக பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளையும் தொடங்கி எத்தனை பேரை படிக்க வச்சாரு? இலவச பள்ளிக்கூடம் நடத்தினாரா? தமிழ்நாட்டில் பெரியார் இல்லை, பெரியாரோட அப்பா இல்லை, பெரியாருடைய தாத்தா பிறக்கிறதுக்கு முன்னாடியே தரங்கம்பாடியில் கிறிஸ்தவ மதத்தை பரப்ப வந்த சீசன் பால்கு 1714ஆம் ஆண்டு பள்ளிக்கூடங்களை தொடங்கிட்டார். சீசன் பால்கு தொடங்கிய பள்ளிக்கூடம் இன்னைக்கும் தரங்கம்பாடியில் இருக்கு, ட்ரங்பாட் இருக்கு. அதுல முதல் பெண்கள் பள்ளி, பெண்களுக்காக நாங்கள் பாடுபட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, 1714லயே பெண்கள் பள்ளியை சீசன் பால்க்கு தொடங்கியிருக்காரு. மலபார் பெண்கள் பள்ளி. அது இல்லாமல் கோ எஜுகேஷன், இருபாலர் படிக்கக்கூடிய பள்ளியை 1714 தொடங்கிட்டாங்க. இதெல்லாம் சும்மா சாம்பிளுக்கு தான். பெரியார் கல்லூரிகளை கட்டி படிக்க வச்சாரு. பெரியார் மட்டும் இல்லைன்னா நீ இப்படி பேச முடியுமா? பெரியார் மட்டும் இல்லைன்னா பட்டதாரிகள் உருவாயிருப்பாங்களா? எந்த பெரியாரு? 1844 பெரியார் பிறக்கல. பெரியார் பிறந்தது 1879. பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே 1844 தொடங்கப்பட்டது சென்ட் ஜோசப் கல்லூரி திருச்சியில். 1888 எங்க தூய சவேரியார் பள்ளிக்கூடம், தூய Saveriyar college, Saint Xavier's college, Palayamkottai, தென்னாட்டினுடைய ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுகிற பாளையங்கோட்டையில் தொடங்கப்பட்ட பள்ளிக்கூடம் மற்றும் கல்லூரி சென்ட் சேவியர். சவேரியார் என்ற கிறிஸ்தவ மதத்தை பரப்ப வந்த பாதிரியாரார் ரோமன் கேத்தலிக்கால் தொடங்கப்பட்ட கல்லூரி. பெரியாருக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதே போலத்தான் இக்னேசியஸ் கான்வென்ட் 1925 பாளையங்கோட்டையில் தொடங்கப்பட்டது. பெரியாருக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. சரி, பள்ளிக்கூடம் வேண்டாம், கல்லூரி வேண்டாம், மருத்துவர்களை பெரியார் உருவாக்கிக்காருப்பா. பெரியார் இல்லைன்னா அங்கே மருத்துவர்களே இல்லை, தமிழ்நாட்டுக்கு மருத்துவரே கிடைச்சிருக்க மாட்டாங்க பெரியார் மட்டும் இல்லைன்னா அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமான்னா இல்லை. தமிழ்நாட்டில் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் தொடங்கப்பட்டது எப்போ தெரியுமில்ல? பெரியாருக்கு அவருடைய அம்மா கல்யாணம் முடியதுக்கு முன்னாடியே 1835ஆம் ஆண்டு. பெரியார் பிறந்தப்போ 1879.
மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் தொடங்கப்பட்டது 1835. கிட்டத்தட்ட பெரியார் பிறக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி 50 வருஷத்துக்கு முன்னாடியே மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் தொடங்கிட்டான். அப்படி சரி, என்னதான் அப்போ பள்ளிக்கூடத்துக்கும் செய்து படிக்க வச்சு பெரியார் வந்து நம்மளை வந்து அவருடைய தடி மட்டும் இல்லை என்றால் அவர் தடி பிடித்து நடந்தார், அது நடந்ததால் நாம் படித்தோம். ஒன்றும் கிடையாது, பூரா உருட்டு. குலக்கல்வி திட்டத்தை தடை செய்து நம்மளுக்கு வந்து இந்த மூடப்பட்ட பள்ளிக்கூடங்களை, ராஜாஜி மூடிய பள்ளிக்கூடங்களை திறந்து நம்மளெல்லாம் படிக்க வச்சது பெரியாருமாங்க. டே, இது பெரியார் இல்லடா, கல்வி கண் திறந்த கிங் மேக்கர் கர்ம வீரர் காமராஜர். 1954ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பிறகு குலக்கல்வி திட்டத்தின் அடிப்படையில் ராஜாஜி மூடிய பள்ளிக்கூடங்களை என்ன பண்ணாரு காமராஜர் வந்து 14,000 பள்ளிக்கூடங்கள் மூடியது 5,000, திறந்து 14,000 பள்ளிக்கூடங்கள் திறந்து, அதுவும் 3 கிலோமீட்டரா ஒரு தொடக்கப்பள்ளி, 5 கிலோமீட்டரா ஒரு நடுநிலைப்பள்ளி, 8 கிலோமீட்டரா ஒரு உயர்நிலைப்பள்ளி என்று அந்த வயசு பிள்ளைக்கு எவ்வளோதான் நடக்க முடியும். அன்னைக்கு சைக்கிள் கிடையாது, இப்போ ஸ்கூல் பஸ் கிடையாது, வேன் கிடையாது, ஆட்டோ கிடையாது. இந்த வயசு பிள்ளைக்கு இவ்வளோதான் நடக்க முடியும். தொடக்க பள்ளியா அவன் 3 கிலோமீட்டர் நடக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் சேரகுளத்தில் ஒரு தொடக்கப்பள்ளி, ராமானுஜபுரத்தில் ஒரு தொடக்கப்பள்ளி, சிரியந்தூரில் ஒரு தொடக்கப்பள்ளி என்று பக்கத்து பக்கத்து இந்த தொடக்கப்பள்ளி இவ்வளோதான் நடக்க முடியும் அவனால். தொடக்கப்பள்ளி 1லேருந்து 5 வரைக்கும், அதுக்கப்புறம் நடுநிலைப்பள்ளி, அப்புறம் உயர்நிலைப்பள்ளி என்று பார்த்து பார்த்து இந்த வயசுள்ள பையன் இவ்வளவுதான் நடக்க முடியும் என்று 14,000 பள்ளிக்கூடத்தை திறந்து கல்வி கண் திறந்தவர் கர்ம வீரர் காமராஜரை ஒழிய பெரியாருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. புதுசாக உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா பெரியார் மட்டும் இல்லைன்னா உடன்கட்டை ஏறுதல் நமக்கு வந்து இல்லாமல் போயிருக்குமா? தமிழ்நாட்டில் எல்லாருமே உங்க அப்பா செத்துருந்தா உங்க அம்மா செத்துருப்பாங்க, உங்க தாத்தா செத்துருந்தா உங்க பாட்டி செத்துருப்பாங்க, எல்லாரும் செத்து போயிருப்பாங்கய்யா, யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. பெரியார்னு ஒருத்தர் இருக்க போய் தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் உடன்கட்டை ஏறாம சதிங்கிற அந்த உடன்கட்டை ஏறல ஒழிச்சு பெரியார் நம்மளை காப்பாத்திருக்காரு. எப்படி எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காரு, எவ்வளவு பேரை காப்பாத்திருக்காரு, இது கூட தெரியாம இருக்கீங்களே, உங்களுக்கு நன்றி விசுவாசம் இல்லையா அப்படின்றாங்க. யோ, பெரியார் பிறந்தது 1879, உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்பட்டது 1829. கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு முன்னாடியே ஒழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பிறந்து வந்தவர் என்ன டைம் டிராவல் பண்ணி போனாரா பின்னாடி? இன்று நேற்று நாளையில படத்தை வர்ற மாதிரி, இல்லை 24 படத்தை வர்ற மாதிரி டைம் டிராவல் பண்ணி போய் 1879 பிறந்தவர் 1829 போய் வில்லியம் பெண்டிங் பிரபுட்ட போய் சொல்லி போராடி ராஜாராம் மோகன் ராயை தூண்டி விட்டு அங்கே போய் பண்ணாரா? உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்படுறதுக்கு காரணம் வில்லியம் பெண்டிங் பிரபு, ராஜாஜி மோகன் ராயும், ராஜாராம் மோகன் ராயும். ராஜாராம் மோகன் ராய் இந்து மதத்துல இருந்த ஒரு முற்போக்குவாதியா இருக்காரு, ஒரு சீர்திருத்தவாதியா இருக்காரு. வில்லியம் பெண்டிங் பிரபு கிறிஸ்தவ மதத்தில் இருந்தாலும், வெள்ளைக்காரனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும், அதிகாரத்தில் இருந்தாலும் இந்த மக்கள் இவ்வளவு கொடுமையா இருக்காங்களே. கணவன் செத்து விட்டா மனைவி வந்து போய் அப்படியே அந்த நெருப்புல பாஞ்சி சாவறது, சதி மாதா கி ஜெய், சதி மாதா கி ஜெய் என்று பெண்கள் முழக்கமிட அந்த பெண்கள் போய் நெருப்புல விழுந்து பார்க்கறத பார்க்கிறாரு. கொல்கத்தால மட்டும் ஒரு ஆண்டுல 1829 காலகட்டத்தில் பெரியார் பிறக்கிறதுக்கு 60 வருஷத்துக்கு முன்னாடியே திராவிட இயக்கம், இந்த நீதி கட்சி, இந்த சுயமரியாதை, இந்த கூட்டமெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே, இந்த ஓங்கோல் கூட்டம் தமிழ்நாட்டில் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே 800க்கும் மேற்பட்ட மக்கள் செத்த பிறகு வில்லியம் பெண்டிங் பிரபு அந்த உடன்கட்டை ஏறுத சதிங்கிற சட்டத்திற்கு, அந்த நடைமுறைக்கு தடை கொண்டு வராரு. அதே போல அவருடைய ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் டல்ஹௌசி பிரபு வராரு. இவருடைய ஆட்சி காலத்துல அந்த பிரச்சனை வருது, விதவைகள் வந்து மறுமணம் செய்து கொள்ளணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் விதவை மறுமண சட்டம் 1856. அந்த சட்டமே விதவை மறுமண சட்டம் 1854 தான். சட்டத்துடையிலே அந்த இது இருக்கு, சட்டத்திலே வந்து வரிசை இருக்கு. ஆனா விதவைகள் திருமணம் செய்ததுக்கு வந்து பெரியார் தான். இன்னைக்கு மறுமணம் கொண்டு வந்தது பெரியார் தான், மறுமண சட்டம் கொண்டு வந்து பெரியார் தான், உடன்கட்டை இருந்து கொண்டு வந்து பெரியார் தான். டேய், சட்டங்கிறது இந்தியா முழுக்க ஒரே சட்டம் தான்டா. ஆனா அங்கங்க அதை நடைமுறைப்படுத்தாம இருந்தாங்க. இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு வரலாற்று பூர்வமாக 1987 தான் கடைசி உடன்கட்டை ஏறுதல். அதுவும் வடநாட்டில் கடைசியாக ஒரே ஒருத்தங்க உடன்கட்டை ஏறிக்காங்க 1987. அதுக்கு பிறகு உடன்கட்டைங்கிறதே கிடையாது. தமிழ்நாட்டில் உடன்கட்டை எப்போ இருந்துச்சு? சரி, பெரியாருடைய ஆட்சி காலத்தில் 1829 உடன்கட்டை ஏறுதல் தடை சட்டம் கொண்டு வந்திருந்தாலும், வில்லியம் பெண்டிங் பிரபுவோட காலத்தில் வந்திருந்தாலும் கூட அங்கங்க அது இருந்திருக்கு. தமிழ்நாட்டில் அப்படி இருந்துச்சா அப்படின்னு படிச்சு பார்த்தா தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. எப்போ தெரியுமில? பெரியாருடைய தாத்தாவுக்கு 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 தாத்தா பிறக்கிறதுக்கு முன்னாடி 16ஆம் நூற்றாண்டுல சேலத்துல கெட்டி முதலி அப்படின்னு ஒரு குறுநில மன்னர், அவர் இறந்து போன போது அவருடைய மனைவி இந்த உடன்கட்டில் ஏறி எரிஞ்சு சாம்பலாகிறாங்க. எப்போ? 1600. ஓங்கோல்லேருந்து அப்ப யாருமே வரல. இதுக்கான ஆதாரமாக சேலத்தில் வட்டமுத்தான்பட்டி அப்படிங்கிற ஒரு பகுதியில் அந்த உடன்கட்டை ஏறியதுக்கான ஒரு கல், ஒரு நடுகல் மாதிரி ஒரு கல் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டோட சில இடங்களில் தீப்பாஞ்சம்மன் இருக்கும். இது கூட உடன்கட்டை ஏறிய பெண்களை குறிப்பதற்காக தான் தீப்பாஞ்சம்மனாக அது மாறிச்சுன்னு கூட சொல்றாங்க. அதே போல சுந்தர சோழன் இறந்த பிறகு அவருடைய மனைவி வந்து தீயில் பாஞ்சு இறந்தார் அப்படிங்கிற குறிப்புகள் உண்டு. அங்கங்க மன்னர்களுடைய மனைவிகள், மன்னருடைய மனைவி என்ன பண்றாங்கன்னா, மன்னர் இறந்து போயிட்டா அந்த மனைவி வந்து இதாயிடக்கூடாது, வேற யாரும் திருமணம் பண்ணிக்கூடாது, திருமணம் பண்ணிட்டா இந்த சொத்து போயிடும், இந்த நாடு போயிடும், மனைவியை வந்து ஆக்கிரமிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு கொடுமையான இதை வந்து வச்சிருக்காங்க. சாமானிய மக்கள், குறிப்பாக தமிழர்கள்ட்ட இந்த உடன்கட்டை ஏறும் பழக்கம் கிடையவே கிடையாது. விஜயநகர பேரரசு வந்த பிறகு இங்க அங்கங்க தமிழ்நாட்டில், அதுவும் மன்னர் குடும்பங்கள்ல மட்டும்தான் இந்த உடன்கட்டை ஏறுகிற வழக்கம் இருந்திருக்கிறதே ஒழிய சாமானிய மக்கள்கிட்ட தமிழ் சமூகத்தில் தமிழ் பாரம்பரியத்தில் கிடையாது. அப்படி கிடையாத ஒன்றை, இல்லாத ஒன்றை, அதுவும் 1829 ஒழிக்கப்பட்ட சட்டமாக வரையறையாக கொண்டு வந்தப்பட்ட ஒன்றை பெரியார் எப்படி ஒழிப்பாரு?
வேற யார்ட்டையா போய் புழுங்குங்கடா. பெரியார் மட்டும் இல்லைண்டா, இன்னைக்கு விதவைகள் தமிழ்நாட்டில் பெருகியிருப்பாங்க, விதவை திருமணம் நடந்திருக்காது. விதவைகள் ஒரு கணவன் வந்து இளம் வயசுல இறந்துட்டா அவருடைய தம்பி திருமணம் செய்து கொள்வதும் உறவினர்கள் திருமணம் செய்து கொள்வதும் அறுத்து கட்டுற வழக்கம் பல்வேறு சமூகங்களும் தமிழ் சமூகங்களும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மருதுபாண்டியனுடைய ஆட்சி காலத்தில் மருதுபாண்டியர், பெரிய மருது, சின்ன மருது ரெண்டு பேரும் ஒரு கிராமத்துக்கு போகிறாங்க. போகும்போது அங்கே ஒரு 20க்கும் மேற்பட்ட பெண்கள், சின்ன வயசு பெண்கள் வந்து வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ இந்த ஊர்க்காரங்கிட்ட பெரிய மருது கேட்குறாரு, என்ன இரு சின்ன பிள்ளைங்களா இருக்காங்களே, ஆனால் எதுக்கு கோயிலுக்குள்ளே வராமல் வெளியே நிற்கிறாங்க போது அவங்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே வந்து தாலி அறுத்தவங்க, இந்த மாதிரி ஒன்றும் போரில் இல்லை மரணம் அடைஞ்சவங்க, அவங்களுடைய மனைவிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் திருமணம் செஞ்சு வைக்க வேண்டியது சின்ன பிள்ளைகள் ஒன்று அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை எங்கள் சமூகத்தில் அறுத்து கட்டுற பழக்கம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவோ மருதுபாண்டியர்கள் சொல்லியும் கூட அவங்க கேட்காம அறுத்து கட்டுற பழக்கம் எங்கள் சமூகத்தில் இல்லைன்னு சொல்லி திருமணம் செய்து கொடுக்க மறுக்கிறாங்க, மறுமணம் செய்ய மறுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாட்கள் போகுது. பெரிய மருது உத்தரவின் பேரில் இந்த ஊருக்கு மட்டும் ஒரு தண்டோரா போடப்படுது. இந்த ஊரில் அறுத்த நெல் வந்து நல்லா விளைஞ்சு நிற்குது. நெல்லை அறுக்கிறதுக்கு மட்டும்தான் உத்தரவு, அறுத்த நெல்லை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. உடனே விவசாயிகள்லாம் போயிட்டு மருதுபாண்டியர்கள்ட்ட முறையிடுறாங்க, என்னங்க இப்படி ஒரு உத்தரவு போட்டிருக்கீங்க, அறுத்த நெல்லை கட்டக்கூடாதுன்னா நெல் புழுக்க நிலத்துல விழுந்து வீணாக போயிருமே, உதிரியாக போயிருமே, எப்படி நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்களே, இந்த வருஷமே நாங்கள் எங்கள் குழந்தை பிள்ளைகளுக்கு வந்து இது இல்லாமல் போயிருமே, சோறு இல்லாமல் போயிருமேன்னு சொல்லும்போது, நீங்கள் தானே சொல்லிங்க உங்கள் சமூகத்தில் அறுத்து கட்டுற பழக்கம் கிடையாதுன்னு. ஒரு நெல்லை அறுத்தது கட்டலைன்னா எப்படி நெல் வீணாக போயிருமோ அதே போல தானே உங்கள் பெண்ணுடைய வாழ்க்கையும் திருப்பி இளம் வயதில் கணவனை இழந்து விட்டு கட்டி கொடுக்கலன்னா, வேற ஒரு திருமணம் செய்யலைன்னா அவள் வாழ்க்கை வீணாக போயிருமே, நெல்லு மேலே அக்கறைப்படுற நீங்கள் உங்கள் பொண்ணு மேலே அக்கறைப்படலையா அப்படிங்கிற கேள்வியை பகுத்தறிவு சுயமரியாதையோடு முற்போக்காக சிந்தித்து மருதுபாண்டியர் எழுப்பிய கேள்வியின் அடிப்படையில் அந்த 20 பெண்களுக்கும் மருதுபாண்டியர் அரசவையில் இருந்த அவருடைய ஆட்சியில் இருந்த போர் வீரர்களுக்கு வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு சாதி மறுப்பு திருமணத்தையும் மருதுபாண்டியர் செஞ்சு வச்சிருக்காங்க. பெரியாரும் பிறக்கலை, பெரியாருக்கு தாத்தாவும் பிறக்கலை. எதுவுமே செய்யாம ஒரு அந்த காலத்துல இருந்த ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போல, ஒரு நாஞ்சில் சம்பத்து போல, ஒரு நன்னிலம் நடராஜன் போல, ஒரு தீப்பொறி ஆறுமுகம் வெற்றி கொண்டான் போல வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு எல்லாரையும் திட்டிக்கிட்டு எல்லாரையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு எவன் கூப்பிட்டாலும் போறது. அதை தான் முரசொலியில் மரியாதைக்குரிய நம்முடைய தானை தலைவர், தன்மான தலைவர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவருடைய முதல் பிள்ளை என்று அழைக்கப்படுகிற முதல் பொண்டாட்டியா முதல் முரசொலி வந்து சொல்லுவார், முதல் மனைவி முரசொலிம்பார். அவர் முரசொலியில் எழுதியிருக்காரு, இது பெரியார் கும்பல் வாடகைக்கு கிடைக்கும்.
எப்போ 1965 காலத்தில் திமுக ஆட்சிக்கு வர்ற காலத்திலேயே இந்த வகையறா வந்து நம்மிடம் நல்ல நல்ல குறைந்த விலையில் மைக் செட்டுகள், சவுண்ட் சர்வீஸ் கிடைக்குங்கிற மாதிரி தேர்தல் பிரச்சாரங்களுக்கு பெரியார் கும்பல் வந்து வாடகைக்கு அனுப்பப்படும் சொல்லி எழுதிக்காரு. எவன் கூப்பிட்டாலும் போய் பேசுறது. பிள்ளைக்கு பேர் வைக்கணுமா காசு, உன் வீட்டில் வந்து பேசணுமா காசு, உன் கோவில் விழாவில் பேசணுமா காசு, உன் ஊரு கூட்டம் போட வரணுமா காசு, காசு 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 காசு. அந்த காசை வாங்கிக்கிட்டு இங்கே சேர்த்து சொத்து திருச்சியில் இடம், தஞ்சாவூரில் இடம், சேலத்தில் இடம், சென்னையில் இடம், பெரியார் திடலே பல கோடி, இன்னைக்கு 50,000 கோடிகளுக்கு மேலான சொத்துக்களை சேர்த்து வச்சு ஒரு பெரிய முதலாளி அதானி அம்பானி போல வாயிலே பேசி அவங்க வியாபாரம் பண்ணாங்க. அம்பானி அதானி பெரியார் வாயிலே பேசி வடை சுட்டு விற்று அந்த வடையை வச்சு மோடியை விட பெரிய வடை, உளுந்த வடை, ஆப்ப வடை, ஆம வடை சுட்டு விற்று காசு பார்த்துருக்காரு ஒழிய தமிழர்களை படிக்க வச்சதுலையோ, தமிழருக்கு சுயமரியாதை பகுத்தறிவு கருத்துக்களை செலுத்தியதிலையோ, உடன்கட்டை ஏறுதல், இந்த விதவை திருமண சட்டம் எதுலையும் பெரியாருக்கு துளியளவும் பங்களிப்பு கிடையாது. சரி, ஆலய நுழைவுல உண்டா? சாதி ஒழிப்புல உண்டா? சமூக நீதியில உண்டா? இட ஒதுக்கீடுல உண்டா? எழுத்து சீர்திருத்தத்தில் உண்டா? கிடையாது. இட ஒதுக்கீட்டுல ஆனைமுத்து, எழுத்து சீர்திருத்த குத்தூசி குருசாமி. அப்புறம் பெரியாருக்கு என்ன பங்களிப்பு இருக்கு? படிக்க வச்சது காமராஜர், பெரியாருக்கு என்ன பங்களிப்பு இருக்கு? என்ன இருக்கு? என்ன பண்ணிருக்காருன்னா ஒன்னே ஒண்ணு பண்ணிருக்காருங்க. எல்லா பயிலையும் திட்டிருக்காப்புல, கண்ட மேடிக்கு திட்டிருக்காப்புல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை விட கீழே இறங்கி திட்டிருக்காரு, திட்டி கழுவி கழுவி ஊத்திருக்காப்புல. அது ஒன்று தான் பண்ணியிருக்காரு. இன்னொன்று பண்ணியிருக்காங்க, இந்த தீ மிதிக்கிறது, இந்த அளவு குத்துறது, இந்த பட்டையை போடுறது, இந்த கொட்டையை போடுறது, இந்த பூணூலை போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து கொஞ்சம் அந்த காலத்து மீம் கிரியேட்டர்னு சொல்லலாம் பெரியாரை. இந்த கேட்குதுல இந்த பொண்ணு, இந்த மதிவதினு ஒரு பெண்ணு, பேருக்கு பின்னாடி மதி இருக்கு, ஆனால் மண்டையில மதி கிடையாது. கன்னி மேரிக்கு எப்படி குழந்தை பிறந்துச்சு? இந்த மாதிரி வந்து ஒரு சமூகத்தை, ஒரு மதத்தை கேவலப்படுத்தக்கூடிய இந்த பரிசுத்த ஆவில இட்லி வேகமா அப்படின்னு கேட்கறது, இயேசுநாதர் எப்படி பிறந்தாருன்னு கேட்கறது, சிவன் எப்படி பிறந்தாரு, முருகன் எப்படி பிறந்தாரு, விநாயகர் எப்படி பிறந்தாரு, இப்படி இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டு, இந்த புராணங்களை குறித்த கேள்வி கேட்டு, பிராமண குறித்த கேள்வி கேட்டு, பிராமண துவேஷம், பாம்பையும் பாப்பானையும் பார்த்தா பாம்பு விட்டு பாப்பான் அடி, இந்த மாதிரியான துவேஷ பேச்சுக்கள் தான் இருந்திருக்கிற ஒழிய, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்கிற பகுத்தறிவு சிந்தனைகளை எழுப்பினார்னா இல்லை. எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்த்தன்மை காண்பது அறிவு என்று வள்ளுவர் பேசுறார். 2000 வருஷம் இல்லை, 3000 வருஷம் இல்லை, அந்த வருஷமே கண்டுபிடிக்கப்படலை. பெரியாருங்கிற ஒரு தடமே இல்லாத பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்படிப்பட்ட சுயமரியாதை பகுத்தறிவு கருத்துக்களை வள்ளுவர் கேள்வி கேட்டு போயிட்டார். அந்த ஒரு குறள் தான் ஓராயிரம் கேள்வி பிறக்குது. ஏதாவது ஒரு பங்களிப்பு. எங்களோட ஒரு நெறியாளர் சொன்னார், ஒரு முறை வந்து பெரியார்கிட்ட போயிட்டு யாரோ ஒருத்தர் உதவி கேட்டாராம், அவர் முடியாதுன்னு மறுத்துட்டாராம். அதே மாதிரி அப்படி மறுத்த பெரியார் வந்து கல்லூரி கட்டணும்னு பணம் கேட்ட உடனே அவர் தூக்கி கொடுத்துட்டாராம் அப்படின்னாங்க. அப்படியா, எந்த ஊரில் அப்படின்னா திருச்சியிலனாங்க. எந்த காலேஜுன்னு? அது வந்து திருச்சியில் ஒரு காலேஜ். திருச்சியில்னா பிஷப் காலேஜ் இருக்குது, நேஷனல் காலேஜ் இருக்குது, இப்போ வந்து மேம் காலேஜ் இருக்குது, கேர் காலேஜ் இருக்குது, சென்ட் ஜோசப் காலேஜ் இருக்குது. எந்த காலேஜ் சொல்லுங்க அப்படின்னா தெரியல. இப்படித்தான் விட்டுருக்காங்க. இப்படித்தான் ஒரு முறை பெரியார், இப்படித்தான் பெரியார் ஒரு முறை. ஏன் யாருடா ஒரு முறை சொல்லுங்கடான்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு பழனி பாபாவாவது இந்த இடத்துல எங்களுடைய முன்னோர்கள் குற்றப்பரம்பரை சட்டத்தில் கால் விலங்கு போட்டு கை விலங்கு போட்டு கட்டி வைக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு மூக்கையாத்தவர் சொன்ன இடத்துல, எந்த இடத்துல உங்களுடைய முன்னோர்கள் கட்டி வைக்கப்பட்டாங்களோ அந்த இடத்துல, எந்த இடத்துல கைரேகை வைக்க வச்சாங்களோ அந்த இடத்துல கல்லூரி கட்டி உங்க பிள்ளைகளை கையெழுத்து போட வைங்க அப்படின்னு சொல்லி 5 லட்சம் பணத்தை கொடுத்து நீங்க உசிலம்பட்டி முத்துராமலிங்க தேவர் கல்லூரி கட்டுவதற்கு காரணமாக இருந்தவர் பழனி பாபா. பழனி பாபா இந்த சமூகத்திற்கு செய்த பங்களிப்பை கூட பெரியார் செய்யலை. நம்ம பெரியார் விமர்சிக்கதை விட்டுருவோம். பெரியாரால இந்த பட்டியல் சமூக, பறைய சமூக, தேவேந்திர சமூக, இல்லை வந்து ஆதி தமிழ் குடியா இருக்கக்கூடிய குறவர் சமூக, இல்லை வந்து ஆந்திராலேருந்து வந்திருக்கக்கூடிய ஆதி தொன்மை குடியா இருக்கக்கூடிய அருந்ததிய சமூக மக்கள், இவங்கெல்லாம் பயனடைஞ்சாங்க. இவங்களுக்கு வந்து அவர் நிலத்தை கொடுத்தாரு, இவங்களுக்கு வந்து ஒரு கல்லூரி கட்டி கொடுத்தாரு, இவங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தாரு, இவங்களை வந்து ஒரு கடம் ஒரு நிறுவனம் வச்சு உயர்த்தி விட்டாரு, இவங்களுக்கு தன் சொத்துல ஒரு பகுதியை கொடுத்தாரு. ஒரு செய்தி சொல்ல சொல்லுங்க. பெரியாரை விமர்சிக்கிறதை விட்டுருவோம், பேசவே வேண்டாம். இந்த சமூகங்கள் பெரியாருடைய சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தில் பெரியார் தன்னுடைய ஷேர் ஹோல்டர்ஸாக ஒரு ஆதி தமிழ் குடியில பறையர்கள் ஒரு 50 பேரை சேர்த்தாருங்க, ஒரு அருந்ததியரில் ஒரு 10 பேரை தூக்கி விட்டாருங்க அப்படின்னு ஏதாவது செய்தி உண்டா? பெரியாருக்கு அப்புறம் மணியம்மை, மணியம்மைக்கு அப்புறம் வீரமணி, வீரமணிக்கு அப்புறம் அன்புராஜ், இப்போ அன்புராஜ் அப்புறம் அவர் மகன். ஒரு நிறுவனம் தான் உருவாயிருக்கு. ஒரே குடியில, ஒரே சாதியில, ஒரே சமூகத்தை தானே உருவாயிருக்கு. இதுல என்ன எங்க மாற்று இருக்கு? சரி, பெரியார் சாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டாருங்க, அவர் ஒரு விதவையை திருமணம் பண்ணிக்கிட்டாருங்க. பெரியார் வந்து ஒரு முற்போக்கா ஏதாவது பண்ணாருங்க? இல்லையே. முற்போக்குன்னு என்னது? 72க்கு 30 கல்யாணம் பண்றது ஒரு முற்போக்கா? அது பிற்போக்கு. ஊதி ஒரு பெரிதாக்கப்பட்ட ஒரு பிம்பம், எதுவுமே செய்யாம எல்லாம் செய்தது போல் காட்டிக்கொண்ட ஒரு பிம்பம். செய்தவர்களுடைய வரலாற்றை முழுக்க முழுக்க மறைத்து விட்டு செய்யாத ஒருத்தருக்கு எல்லாத்துக்கும் கிரெடிட். சாவூடா இருந்தா புணமா இருக்கணும், கல்யாணம் இருந்தா மாப்பிள்ளையா இருக்கணும், சடங்குடா இருந்தா சடங்கு பொண்ணா இருக்கணும், எல்லா இடத்துக்கும் பெரியார் ஸ்டாம்பு, பெரியார் முத்திரையை குத்தி ஊராம்பள்ளிக்கு இன்சியலை போட்டு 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 50 ஆண்டு காலமாக நடந்து கொண்ட திராவிட வியாபாரம், திராவிட ஹோல்சேலு இப்போ முடங்கி இருக்கிறது. ஒரே அடி, ஒரே நங்கூர மாதிரி ஒரே அடியில் சீமானவர்கள் போட்ட போடல பழைய வரலாறுகளை தோண்டி படிக்க ஆரம்பித்திருக்கிறது ஒரு புதிய தலைமுறை. நிறைய பேர் சொன்னாங்க, புத்தகம் காட்சியில் பெரியார் குறித்த புத்தகம் நிறைய பேர் வாங்கி படிச்சானு. எதுக்கு தெரியுமா வாங்கி படிச்சிருக்கான்? யோ, அந்த ஆள் என்னென்ன எழுதிருக்கான்னு பாரியா, பார்த்துக்குமோ, அப்போ தான் தெரிஞ்சு. இது வரைக்கும் பெரியார் சொன்னது தான் பல பேர் தெரியும். பெரியார் இப்படிப்பட்ட, ஓ அப்படியா, சூப்பருங்க அப்படின்னு பெரியார் குறித்து படிக்க ஆரம்பிச்சும் போது தான், ஓ இப்படிலாம் அந்த ஆள் பண்ணி வச்சிருக்கானா, அந்த மனுஷனுக்கும் இந்த தமிழ் சமூகத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
மொழி போர்லையோ, விடுதலை போர்லையோ, இல்லை தமிழ் சமூகத்துடைய சமூக நீதி இடஒதுக்கீடு போராட்டங்கள்லையோ, இல்லை குலக்கல்வி உடன்கட்டை ஏறுதல் போராட்டங்களையோ, ஆலய நுழைவிலையோ எதுலேயும் இல்லை. முழுக்க கண்டதையும் திட்டி வச்சு, கண்டதையும் பேசி வச்சு, எல்லாரையும் பேசி லைம் லைட்டில் இருக்கணும். தான் வந்து கடைசி வரைக்கும் அப்படியே அந்த அந்த இதில் இருக்கணும். இப்போ அந்த காலகட்டத்தில் யூடியூப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, ட்விட்டர் கிடையாது, மீடியா கிடையாது, டிவிக்கள் கிடையாது. ஒரே ஒன்று மக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு சாதனைனா பத்திரிக்கை தான். அந்த பத்திரிகையில் உலகம் முழுமைக்குடைய செய்திகளை, இந்தியா முழுவதும் செய்திகளை கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து எதையாவது எழுதுறது, எழுதி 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 கண்டதையும் திட்டி அப்படி போட்டதுனால அன்னைக்கு லைம் லைட்டில் இருந்திருக்காரே ஒழிய இந்த போராட்ட வரலாறுக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்படி இருக்குங்க. இல்லை பெரியாருடைய பங்களிப்பு இப்படிலாம் இருக்கு, இடஒதுக்கீட்டில் பங்களிப்பு, குலக்கல்வியில் பங்களிப்பு, கல்வி கொடுத்ததில் பங்களிப்பு, பெரியாருடைய சாதி ஒழிப்பில் இவ்வளோ பெரிய பங்களிப்பு இருக்குது, பட்டியல் சமூகத்துக்கு என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிற பங்களிப்பு இருக்குன்னா அதை ஆவணப்படுத்துங்க, அதை விவாதமாக்குங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. அதை செய்யாமல் பெரியார் குறித்து கேள்வி கேட்கிற, பெரியாரே சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க. 50 வருஷம் கழிச்சு என்ன ஒருத்தன் கேள்வி கேட்குறானா அவன் தான் என்னுடைய உண்மையான வாரிசுன்னு பெரியார் சொல்லியிருக்காருன்றாங்க. அப்புறம் நம்ம கேள்வி கேட்குறோம்ல, கேள்வி கேட்கும்போது பதில் சொல்லாமல் உன்னை பற்றி தெரியாதா, உன் வீட்டை பற்றி தெரியாதா, உன் சீமானை பற்றி தெரியாதா, சீமான் குடும்பத்தை பற்றி தெரியாதா? அடுத்த வீட்டு குடும்பத்தையும் அடுத்த வீட்டு பெண்களை மட்டும் பேசுவதுதான் பெரியாருடைய புரட்சியா? அதுதான் திராவிட புரட்சியா? இதுதான் உங்களுடைய சுயமரியாதையா? இதுதான் உங்களுடைய பகுத்தறிவா? இதுதான் உங்களுடைய முற்போக்கா? இதுதான் உங்களுக்கு பெரியார் ராமசாமி கற்றுக் கொடுத்துட்டு போனாரா? ஏன்னா அவரே அப்படித்தானே வாழ்ந்திருக்காரு. எல்லாத்தையும் தாண்டி பெரியாருங்கிற பிம்பத்தை எதிர்த்தவர்கள் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் வாழ்ந்ததே கிடையாது. வீழ்ந்திருக்காங்க, வீழ்த்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா? உண்மையிலே பெரியார் என்பது ஒரு பெரிய வெங்காயம். எல்லாரும் பார்த்து பயந்து ஒதுங்கிட்டாங்க. இதை போய் உரிச்சு கண்ணெரிச்சல் வருமப்பா, பெரிய வெங்காயமா இருக்கு, எவ்வளவு நேரம் உரிக்கிறதுன்னு. அந்த பெரிய வெங்காயத்தை உரிச்சாதானமா பிரச்சனை, ஒரே போடா போட்டுருவோம் அப்படின்னு போட்டிருக்குது அண்ணன் சீமான் தான். உண்மையிலே பெரிய வெங்காயம் உரிச்சுக்கிட்டே இருக்கணும். உரிக்க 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 எதுவுமே இருக்காதுல்ல வெங்காயத்துல. அப்படிதான் பெரியார்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.